அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சுண்டைக்காய் வச்சு சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை வந்து இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை உதுத்தாச்சு. இதை வந்து நான் வந்து தட்டி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அந்த தட்டி வச்ச சுண்டைக்காவை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இது வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கடலப்பருப்பு உளுந்து போட்டு வதக்கி விட்ருவோம். இதிலே வரமிளகாய் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அந்த சுண்டைக்காவையும் போட்டு அதையும் வதக்கி விட்ருவோம். இது வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் வந்து மிளகா கம்மியாக போட்டதுனால கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது. நீங்கள் மிளகா வேணால் ஏற்றிக்கலாம். இதுக்கு வந்து கடுந்து பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடுங்க. செம்ம டேஸ்ட்டான சட்னி. இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.